Hi guys, welcome to my channel. இந்த வீடியோ இந்த கூடைக்கான மெஷர்மெண்ட்ஸ் வந்துட்டு நான் வீடியோ எடுத்தது வந்துட்டு கரெக்ட் ஆகிடுச்சு. ஸோ வந்துட்டு நான் பாதிலேருந்து இதை போட்டிருக்கேன். ஸோ நான் பன்னெண்டு ஒயர் கட் பண்ணி ரெண்டு ரெண்டு பூவாக ஜாயின் பண்ணி இதை போட்டிருக்கேன். ஸோ இதோட மெஷர்மெண்ட் வந்துட்டு நான் உங்களுக்கு வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் லிங்க்கு, ஓகேவா? இது வந்து நான் சாண்டில் கலரும் ரெட் கலரும் வந்துட்டு காம்பினேஷனில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்துட்டு ஒரு பூஜை கூடை அந்த மாதிரி பானை வடிவில் வந்துட்டு வரும். இந்த கூடையோட சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு நார்மல் சைஸில் வரும். ஒன் ரோலில் வந்துட்டு இதுக்கு ஆகும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி வந்துட்டு பின்னி பாருங்கள், ஓகேவா? நான் வந்து இப்போ இதை ஜாயின் பண்ண வீடியோ வந்துட்டு எனக்கு மிஸ் ஆகிடுச்சி. ஸோ நான் வந்துட்டு பாதிலேருந்து போட்டிருக்கேன். ஸோ இதை எப்படியாவது காட்டுவோம், இதோட ஃபினிஷிங் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். ஸோ இப்போ நான் சாண்டில் கலர் எல்லாமே ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்துட்டு நான் ஜாயின் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இதை வந்துட்டு ஒவ்வொரு பூவாக ஜாயின் பண்ணி இப்போ இதை ஜாயின் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்துட்டு ஆறு வருஷம் நான் வந்து போடணும். ஆறு வருஷம் போட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு பூவாக ஜா ரெண்டு ரெண்டு ஒயராக ஜாயின் பண்ணி போட்டுட்டு வாங்க. ஸோ இந்த மாதிரியான பேஸ்கெட்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்துட்டு டீட்டெயில்ஸ் என்னென்னு சொல்லுவேன். ஸோ இதை ரிட்டன் ரிட்டன் கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கும் இந்த மாதிரியான பேஸ்கெட்ஸ் யூஸ்ஃபுல்லாகும். ஸோ இல்லை நீங்கள் வந்துட்டு இது டெம்பிளுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னாலும் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாகும். ஸோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு பூவையும் நான் ஜாயின் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ரெண்டு ரெண்டாக. மொத்தம் எனக்கு ஆறு வருஷம் வந்துச்சு. ஸோ அதே மாதிரி நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இந்த கூடைக்கான மெஷர்மெண்ட்டு இதை எப்படி ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணணுங்கிறத வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு தெளிவாக நான் சொல்லிடுறேன். நம்ம வந்துட்டு நிறைய பேஸ்கெட்ஸ் வந்துட்டு போட்டுட்ருக்கோம். ஸோ நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒயர் பேஸ்கெட்ஸ்க்கான ஒயர் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்துட்டு பிளாஸ்டிக் ஒயர் வேணாலும் நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். நம்மக்கிட்ட வந்துட்டு டிஸ்கோ ஒயர், நார்மல் ஒயர் எல்லாமே இருக்குது. ஸோ இப்போ நான் வந்துட்டு ஒரு சைடு வந்துட்டு ஃபினிஷ் பண்ணிட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த சைடு வந்துட்டு நான் கம்ப்ளீட் பண்ண போகிறேன். இதே மாதிரி ஒரு ஃபோர் சிக்ஸ் சைடு இருக்குது. நம்ம சிக்ஸ் சைடையும் வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணணும். ஒவ்வொரு சைடும் வந்துட்டு ஜாயின் பண்ணிட்டே வரணும் இதே மாதிரி. ஸோ எல்லா சைடும் நீங்கள் இதே மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஒயராக எடுத்து தனித்தனியாக பூ போட்டுக்கோங்க. இதெல்லாம் நார்மல் ஒயர், நார்மல் பேஸ்கெட்ஸ்க்கு போடுற மாதிரி தான் இந்த பூ போடணும். மாடல் மட்டும்தான் வேறு வேறு சேஞ்ச் ஆகும். நம்மக்கிட்ட ரெடிமேட் ப்ளவுசஸ், இன்ஸ்கர்ட்ஸ் இருக்குது. ப்ளஸ் வந்துட்டு இந்த பேஸ்கெட்ஸும் நம்ம வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்க நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க.
நான் இப்போ ஒவ்வொரு பூவாக நான் போட்டுட்ருக்கேன். இதே மாதிரி நான் கம்ப்ளீட் பண்ணிகிட்டே வந்துக்கிட்டுருக்கேன். ஸோ நீங்கள் இதுக்கப்புறம் வந்துட்டு நான் எப்படி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே வாங்க. நிறைய டுட்டோரியல்ஸ் நம்ம யூடியூப் சேனலில் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்புறம் வந்துட்டு நீங்கள் நிறைய மாடல் மாடலாக கூடைகள் கற்றுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை பார்த்து நீங்கள் வந்து கற்றுக்கலாம். ஆர்டர் ப்ளேஸ் பண்ணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து கஸ்டமர்கிட்ட எவ்வளோ நம்ம நீட் என்னன்னு கேட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வந்துட்டு கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்க நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்துட்டு ஆறு ஆறு லைன் வந்துட்டு நான் வந்து போடுறேன். இதே மாதிரி வந்துட்டு எல்லா கேப்லேயும் வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம ரெட் கலரில் ஜாயின் பண்ணிவிட்டு பன்னெண்டு ஒயர் கட் பண்ணி ஜாயின் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து சாண்டல் கலர் வந்து அட்டாச் பண்ணணும். சாண்டல் கலர் அட்டாச் பண்ணிவிட்டு இந்த கேப்பில் வந்துட்டு ஒரு கேப் உங்களுக்கு கிடைக்கும். அந்த கேப்பில் வந்துட்டு நீங்கள் திரும்ப இதை ஃபில் பண்ணணும். அதுதான் அந்த ஆறு லைன் நான் போட்டுட்ருக்கேன். போட்டுட்டு இப்போ ரெட் கலரில் வந்துட்டு ஒரு லைன் போட்டு ஃபினிஷ் பண்ணணும். லாஸ்ட்டாக வந்து ரெட் கலரில் ஒரு லைன் போட்டு கரெக்டாக ஃபினிஷ் பண்ணிடுங்க. அது ஏழாவது லைனாக உங்களுக்கு இருக்கும். போட்டுட்டு இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணணும்னா சே ஒரே ஒரு சேம் லைன் ரவுண்டாக ஒரே லைனாக போட்டுட்டு வரணும். ஓகேவா? இப்போ நான் அது வந்து நான் லாஸ்ட்டாக போடும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து நான் நெக்ஸ்ட்டு இருக்க கேப்பை வந்து ஃபில் பண்ணுறேன். இந்த சைடு வந்துட்டு ரெட் கலரில் ஒயர் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம ஜாயின் பண்ணிட்டு வரோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைடு வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ ரைட் சைடு வந்துட்டு ஜாயின் பண்ணி ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்புக்கு இதை கொண்டு வரோம். இப்போ இதே மாதிரி தான் நீங்கள் எல்லா சைடும் வந்துட்டு ஃபினிஷ் பண்ணணும். அதை நான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து எல்லா சைடும் நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போ எல்லா சைடும் ஃபினிஷ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஃபினிஷ் பண்ண இதுலேருந்து ஒரு கேப் வரும் இல்லையா, அந்த கேப்பை நீங்கள் ஃபில் பண்ணணும். அந்த கேப்பை ஃபில் பண்ணால் ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு வந்துடும் இந்த கூட. ஸோ இப்போ நான் அதை தான் ஃபில் பண்ண போகிறேன். கரெக்டாக அந்த ட்ரையாங்கிள் ஷேப் மாதிரி வர மாதிரி நீங்கள் ஃபில் பண்ணணும் எல்லா சைடும். ஓகேவா? இப்போ நான் ஓரளவு முக்கால்வாசி இந்த கூட வந்துட்டு பாதி உயரம் கிராஸ் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம கம்ப்ளீட் பண்ண பண்ணுறது தான்.
இதே மாதிரி இந்த சைடு இருக்க எல்லா கேப்லேயும் நான் வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். ஒவ்வொரு பூவாக நீங்கள் போட்டுகிட்டே வாங்க. போ நீங்கள் வந்து இதை இது வந்துட்டு உங்களுக்கு மெஷர்மெண்ட்டு புரியலை அப்படின்னா நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி ஒரு கூடை நம்ம போட்டு காட்டணும் அப்படின்னா நீங்கள் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா இதே மாதிரி ஒரு கூடை போட்டு வேணும், வீடியோ வீடியோ வேணும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். ஓகேவா? இப்போ இதை கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இந்த ரெட் கலரில் உள்ளது எல்லாத்தையுமே ஃபினிஷ் பண்ணணும். இப்போ இந்த கேப்பில் உள்ள ஒவ்வொரு இதையும் நான் பின்னிட்டுருக்கேன். ஸோ ஒவ்வொரு கேப்பாக நான் பின்னிட்டு வந்துட்டுருக்கேன். வீடியோ ரொம்ப லென்த்தாக போக வேணாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் ரொம்ப ஃபாஸ்ட் ஃபார்வர்டில் காமிச்சிக்கிட்டுருக்கேன். ஸோ வந்துட்டு இது நம்ம சொன்னாலே புரிஞ் புரியும். அதனால தான் நான் சொல்லிகிட்ருக்கேன் எப்படி போடணும் அப்படின்னு. காட் காட்டுறது வந்துட்டு எல்லாத்தையுமே காட்ட தேவையில்ல, ஒரு சைடு மட்டும் காமிச்சாலே உங்களுக்கு புரியும். இப்போ இது மாதிரி தான் எல்லா கேப்பையும் நம்ம ஃபினிஷ் பண்ணணும். ஃபினிஷ் பண்ணிங்கன்னா ஒரு ஹைட்டுக்கு வந்துடும்.
இப்போ இதை ஃபுல்லாகவே நம்ம கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்துட்டு நெக்ஸ்ட்டு என்ன எப்படி இதை வந்துட்டு பின்னுறோம் அப்படிங்கிறத நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி தான் பின்னிட்டு வந்துட்டுருக்கேன். நிறைய நிறைய மாடல்ஸ் நம்ம அப்லோட் பண்ணுவோம். So stay subscribe. இப்போ பாருங்கள், இதே தான் நான் பின்னிட்டுருக்கேன். ஸோ இந்த லைன் தான் வந்துட்டுருக்கு. இது எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்துட்டு எப்படி இது பண்ணுறதுன்னு அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா? இப்போ இந்த கிராஸ் வர்ற எல்லா கிராஸுமே நம்ம வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. முக்கால்வாசி முடிய போகுது. இதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ரவுண்ட் ஷேப் வந்துடும். அப்புறம் சாண்டில் கலர் ஒயரை ரன்னிங் ஒயராக வச்சுக்கிட்டு பின்னணும். ஸோ அதுதான் நான் வந்துட்டு இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ சாண்டில் கலர் ஒயரை ரன்னிங் ஒயராக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் வந்துட்டு போடுங்க. ஓகேவா? இதே மாதிரி வரிசையாக வந்துட்டு ஒவ்வொரு லைனாக நீங்கள் போட்டுகிட்டே வரணும். இப்போ சாண்டில் கலர் ரன்னிங் ஒயரை நான் எடுத்து நான் வந்து லைன் போட்டுட்ருக்கேன். இது வந்து அப்படியே ஸ்ட்ரைட் லைனாக ஒரு குறிப்பிட்ட லைன் நான் போடுவேன். ஸோ நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு இது டீட்டெயிலாக நான் அப்லோட் பண்ணுறேன். Thank you.